வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவின் மிகவும் முக்கிய புள்ளி திடீரென அந்தர்பல்டி, ஓபிஎஸ் பக்கமா அதிர்ச்சியில் இபிஎஸ். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே அப்படின்றத வந்து பார்க்கப்படுகிறது. அதாவது என்னவென்றால், தற்சமயம் வரைக்கும் முக்கிய அங்கம் அதாவது கே பி முனுசாமி அவர்கள் இருக்கிறார். மிகவும் ஒரு முக்கியமான புள்ளி அதிமுகவில். அவர் முதலே வந்து நம்மளுடைய ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுதே வந்து அப்படி இப்படி வந்து அணிமாற்றம் படலமோ இல்லை அங்கே போகிறது இங்கே போகிறது அப்படின்றது வந்து பண்ணிட்டு இருந்தவர் தான் வந்து கே பி முனுசாமி. ஸோ இந்த ஒரு சூழலில் பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் பக்கம் கொஞ்சம் இருக்கார், ஆதரவில் இருக்கார், டச்சிங்கில் இருக்கார் ஓபிஎஸ்உடன் அப்படின்றது வந்து சொல்லப்படுகிறது. அதனால் அவரும் கூட வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆதரவாக எப்பொழுது வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா களமிறங்கி வேலை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற பேச்சுக்கள் ஒரு பக்கம் அரசியல் வட்டாரங்களில் ஒலித்து கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், என்ன வரப்போகுது தேர்தல் முடிவுங்க, இன்னும் அஞ்சு நாட்களில் தேர்தல் முடிவு வர்றதுனால பல விதமான குழப்பங்கள் என்பது மிகவும் மிகவும் அதிகமாக இருக்குங்க. ஓகேங்களா, மிகவும் அதிகமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பல கட்ட முயற்சிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பெரும்பான்மை என்பது யாருக்கு, எதற்காக, எப்படி அப்படின்ற ஒரு சூழல் என்பது இருக்கிறது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிசல்ட்டுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அணி மாறுவாங்க, அப்படி போவாங்க இப்படி போவாங்க, அதெல்லாம் நடக்கிறது சகஜம்தான். ஆனால் அதிமுகவில் தலைமையே மாறப்போகுது அப்படின்னா அது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிர்ச்சிக்குள்ளான ஒரு சம்பவம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படிதான் வந்து நடக்க போகிறது. ஏன்னா இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழல் எப்படி அமைகிறது என்றால், ஒட்டுமொத்தமாகவே இருக்கக்கூடிய ஓபிஎஸ் தரப்பும் சரி, நம்மளுடைய எடப்பாடி தரப்பும் சரி, தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இணைந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் நினைச்சாலும் கூட இணைய வேண்டாம், அப்போதான் நமக்கான பதவி இருக்கும் அப்படின்னு ஒரு சில தரப்பினர்கள் நினைக்கிறாங்க. இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொருட்படுத்த கொள்ளாமல் இருந்தால் அப்படியே அணிமாறும் படலும் ஏற்பட்டு கொண்டே தானே இருக்கும். அவங்க பக்கம் இருக்கவங்க இவங்க பக்கம் போகிறதும், இவங்க பக்கம் இருக்குது அவங்க பக்கம் போகிறதுன்றது தொடர்ந்து நடந்துட்டு இருந்தால் கட்சி கட்சியாக இருக்காது, கட்சி மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யாரும் எதுவும் பண்ண முடியாத ஒரு சூழலுக்கு கட்சி போய்விடும். நல்ல இப்போ கட்சி இரண்டாவது இடத்துல இருக்குது தமிழகத்தில், எதிர்கட்சியாக இருக்குது. ஆளுங்கட்சியாக வந்து திமுக இருந்தாலும் ஏடிஎம்கே என்ற கட்சி ஆளுங்கட்சியாக இல்லாமல் தற்பொழுது எதிர்கட்சியாக இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆளுங்கட்சியாக மாறணும்னா எல்லாரும் ஒன்று திரண்டு ஆதரவை பெருக்கி பெரும் விதத்தில் கட்சி மீட்டுருவாக்கம் செய்தால் மட்டுமே அதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் இருக்கும். இல்லைனா இல்லை இல்லை இப்படி இருந்தால் நாங்கள் வெற்றி பெற்றுருவோம், கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெற்றுருவோம் அப்படின்னு வந்து எடப்பாடியோ இல்லை எடப்பாடி தரப்பினர்களோ அவர்களோடு இருக்கக்கூடிய மாஞ்சிக்களோ நினைச்சார்கள் என்றால் கொஞ்சம் சிக்கல் தாங்க. ஓகேங்களா, எல்லாத்தையும் எல்லாராலையும் பண்ணுற முடியாது. கொஞ்சம் எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு முக்கியமான தலைமை என்பது வேணும். அதை கண்டிப்பாக யோசிச்சு சரியாக செயல்பட போகிறாங்களா அப்படின்றத காட்டிலும் அடுத்து நடக்கக்கூடிய ஒரு ஒவ்வொரு தகவலும் என்பது ரொம்ப முக்கியத்துவமாக வந்து பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது, என்னத்தை என்னத்தை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து இந்த ஒரு தேர்தல் முடிவு மாற்ற போகிறது அப்படின்றத நம்ம எல்லாருமே வந்து ஒரு எதிர்பார்ப்பில், மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கோம். பார்க்கலாம் பொறுத்திருந்து. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.